என் தங்க பிள்ளையே, கவலைப்படாதே. நீ விரும்பும் நபர் உன்னிடம் வந்து பேசவில்லை என்பதற்காக உன் மனதை சோர்வடைய விடாதே. உலகம் முழுவதும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எந்த நேரத்திலும் அற்புதங்கள் நிகழலாம். அதனால் உன் நம்பிக்கையை இழந்துவிடாதே. வராகி வாக்கு. உன் உள்ளத்தில் ஏக்கம் கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். உன் மனதுக்குள் எழும் கேள்விகளையும் குழப்பத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஒரு விஷயம் உறுதியாக தெரிந்து கொள். இன்னும் 24 மணி நேரத்திற்குள் நீ எவரை எதிர்பார்த்தாயோ அவர் உன்னிடம் வந்து பேசுவார். சில நேரங்களில் நாம் விரும்பும் விஷயங்கள் தாமதமாக கிடைக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். தேவையான நேரத்தில், தேவையான முறையில், சரியான சூழ்நிலையில் அனைத்தும் நடைபெறும். அதனால்தான் இந்த கணத்தில் நீ கொஞ்சம் பொறுமை காத்திருக்க வேண்டியுள்ளது. ஆனால் நீ நினைப்பதை விட விரைவாக உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் நம்பிக்கையை விடாதே. உன் இதயத்தில் நம்பிக்கையை நிலைநிறுத்திக்கொள். உன் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. நீ எந்த நேரத்திலும் உன் விருப்பங்களை யூனிவர்ஸ்க்கு அனுப்புகிறாய். உன் ஆசை, உன் உணர்வு, உன் ஆழ்மனதின் அழைப்பு இவையெல்லாம் அங்கிருந்தே பிரதிபலிக்கப்படுகிறது. நீயே நினைத்து பாரு, நீ யாரையாவது மனதார நினைத்தபோது அவர்கள் திடீரென உன்னை தொடர்பு கொண்டதா? அல்லது நீ செல்லும் இடத்தில் எதிர்பாராத விதமாக சந்தித்து விட்டாயா? அதுவே உனக்கு ஒரு அறிவுறுத்தல். உன் எண்ணங்கள், உன் விருப்பங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆற்றலாக பரவி உனக்கு திரும்பி வருகின்றன. வாழ்க்கையின் ஆச்சரியங்கள். உலகம் ஒரு புதிரான சக்தி. நாம் எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத முறையில் அற்புதங்கள் நிகழும். இன்று உனக்கு கிடைக்காதது நாளை உன் கதவை தட்டலாம். நீ விரும்பும் நபர் இன்னும் 24 மணி நேரத்திற்குள் உன்னிடம் பேசுவார். இது பரம் சக்தியின் வாக்கு. அதற்கான சூழ்நிலை இன்று உருவாகலாம். அல்லது ஒரு நல்ல செய்தியாக, ஒரு அழைப்பாக, ஒரு சந்திப்பாக இருக்கலாம். எப்படியும் அந்த நிகழ்வு நடக்கும். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். பொறுமை காத்து தியானம் செய். உன் உள்ளத்தை தெளிவாக வைத்துக்கொள். எதையும் கட்டாயமாக விரும்பாதே. ஏனென்றால் நாம் எந்த ஒன்றையும் பலவந்தமாக கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு தன்னம்பிக்கையுடன் இருந்தால் எல்லாம் உன் பக்கம் திரும்பி வரும். நீ சக்தி வாய்ந்தவன், வாய்ந்தவள். உன்னை நம்பு. உன் எண்ணங்களின் சக்தியை நம்பு. உன் எதிர்பார்ப்பு விரைவில் நிஜமாகும். இனிமேல் எந்த குழப்பத்திற்கும் இடமளிக்காதே. உள்ளத்திலிருந்து நினைத்துப்பார், அந்த நபர் உன்னிடம் வந்து பேசும் அதிசய தருணத்தை. அப்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் நனையும். இந்த வார்த்தைகள் உனக்கு வழிகாட்டட்டும். நீ விரும்பும் அந்த நபர் உன்னிடம் வந்து பேசப் போகிறார்கள். மனதளவில் அதை உணர்ந்து அதற்கான சந்தோஷத்தை இன்று முதல் அனுபவிக்கத் தொடங்கு.
அவரின் வார்த்தைகள், அவரது நடத்தை, அவரின் அன்பு இவையெல்லாம் உன் வழி வந்து சேரும். இன்னும் 24 மணி நேரத்தில் அதிசயம் நிகழும். உன் நம்பிக்கையை விடாமல் பிடித்துக்கொள். உன் கனவு நிஜமாகும் தருணம் வந்துவிட்டது.
என் தங்க பிள்ளையே, உன் மனதில் ஏதேனும் கவலை இருக்கிறதா? நீ விரும்பும் நபர் உன்னிடம் வந்து பேசவில்லை என்பதால் உன் மனதில் ஏதோ ஒரு வெறுமை உருவாகியிருக்கலாம். ஆனால் அதற்கு ஏன் இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? வாழ்க்கையில் சில விஷயங்கள் நேரம் எடுத்துக்கொள்கின்றன. எல்லாம் ஒரு காரணத்திற்காகவே நடக்கின்றன. உன் மனதை சற்றே அமைதியாக வைத்துக்கொள். சிந்தனை சீராக இருக்கட்டும். ஒருவரை நம்மால் கட்டாயமாக நம்மிடம் பேச வைக்க முடியாது. ஆனால் உண்மையான நம்பிக்கையும் சுத்தமான எண்ணங்களும் இருக்கும்போது அத்தகைய நேரம் தானாகவே உண்டு ஆகும். நீ நினைத்துக் கொண்டிருக்கும் அந்த நபர் உன்னிடம் பேசுவார். இன்று இல்லையென்றாலும் நாளை பேசுவார். நீ கவலைப்பட வேண்டியதில்லை. உண்மையான தொடர்புகள் தானாகவே வலுவாகிவிடும். நீ அதை பற்றியே அதிகமாக யோசிக்காமல் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு செல். நீ காத்திருக்கின்ற அந்த நபருக்கு அவருடைய வாழ்க்கையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். அவருக்கு நேரம் தேவைப்படலாம். அதனால் உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். நீயும் அவ்வளவு எளிதாக உடைந்துவிடக்கூடாது. இப்போ நீயே சற்று யோசி. நீ ஒருவரை விரும்புகிறாய், அவரும் உன்னை விரும்புகிறாரா இல்லையா என்பதுதான் முக்கியம். உண்மையான அன்பு என்றால் ஒரு நாள் அவர்கள் நிச்சயம் உன்னிடம் வந்து பேசுவார்கள். வாழ்க்கையில் சில விஷயங்களை விடுவதை நாமே கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மிடம் வரவேண்டியவர்கள் நிச்சயமாக வருவார்கள். வராமலே போகும் நபர்கள் நமக்கு தேவையில்லாதவர்கள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கும் குழப்பம் நீங்கிவிடும். நீ ஏன் இப்படி வருந்திக் கொள்கிறாய்? உன் வாழ்க்கையில் இன்னும் பல மகிழ்ச்சிகள் இருக்கின்றன. நீயாகவே ஒரு பொன்னான குழந்தை. நீ உன் வாழ்க்கையை சந்தோஷமாக கழித்தாலே போதும். ஒருவரை பற்றியே சிந்தித்துக் கொண்டு நேரத்தை வீணாக்காதே. வாழ்க்கையில் உயர முடியும். உன் கனவுகளை கைகூட செய். உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். இன்னும் 24 மணி நேரத்தில் அவர்கள் உன்னிடம் பேச வருவார்கள். இதை நம்பு. அதற்கு முன்பு நீ உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள். பரபரப்பாக யோசிக்காமல் தியானம் செய்யவும், உன் விருப்பமான விஷயங்களை செய்யவும். அதன் பிறகு நீயே உணர்வாய் வாழ்க்கை எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. நீ சந்தோஷமாக இருந்தாலே உன்னுடைய ஆன்மீக சக்தி கூடும். அதனால் உன் ஆசை விரைவில் நிறைவேறும். உன்னுடைய நம்பிக்கை உன் வாழ்வின் விசை பொறி. இனிமேல் கவலை வேண்டாம். உன்னுடைய சந்தோஷம் நிச்சயமாக உன்னிடம் திரும்பி வரும். அன்புடன் உன்னை நேசிக்கும் ஒருவர்.
என் அன்புக்குரியவனே, நீ கவலைப்படாமல் இருப்பதற்காக இந்த விஷயத்தை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள ஒரு நல்ல நிகழ்ச்சியை உன்னிடம் பகிர விரும்புகிறேன். நீயே சிந்தித்துப்பார். இயற்கையில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காலம் இருக்கிறது. பூக்கள் தனது நேரத்தில் மலரும். மரம் தனது நேரத்தில் கனிகளைக் கொடுக்கும். மழை வரும் நேரத்தில் மட்டும் மண்ணை தொடும். அதுபோலவே மனிதர்களின் உறவுகளும் ஒரு நேரத்திற்கு பிறகு மட்டுமே வலுவாக மாறும்.
நீ காத்திருக்கும் அந்த நபர் அவருடைய மனம் இன்னும் தயாராக இருக்கலாம். ஒருவேளை அவர்கள் உன்னிடம் பேசுவதைப் பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களுக்கே இன்னும் உறுதி ஏற்படாமல் இருக்கலாம். இப்போது நீ கவலைப்பட்டாலும், கோபப்பட்டாலும் அல்லது மனதை உடைத்துக் கொண்டாலும் எந்த மாற்றமும் ஏற்படாது. மாறாக பொறுமையாக இருந்தால் அவர்கள் உன்னிடம் வருவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். நீயும் உன் மனதை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். உன் கவலைகளை விட்டு உன் வளர்ச்சியை நோக்கி செல்ல வேண்டும். ஒருவேளை அவர்கள் உன்னிடம் பேசவில்லை என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கலாம். அதை பற்றி சிந்தித்துப் பார். அவர்கள் எந்தவிதமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள்? அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கிறதா? ஒருவேளை அவர்கள் மனதிற்குள் ஏதாவது குழப்பம் இருக்கலாம். உன்னிட பேசணும் என்று நினைத்தாலும் எப்படி பேசலாம் என்று அவர்களே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, அவர்கள் உன்னிட பேச வந்தால் அது நேர்மையான உன்னதமான உரையாடலாக இருக்கும். இப்போது பேசாமல் தாமதம் செய்தாலும் அது ஒரு நல்ல நிகழ்வாக மாறும். அவர்களுக்கு நேரம் கொடு. நீயும் உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். அதற்குள் நீ உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து உன்னுடைய இலக்குகளை அடைய முயற்சி செய். இப்போதைக்கு நீ இதை ஒருவகை சோதனை என்று நினைத்து சமாளிக்கலாம். இந்த நேரத்தை நீ உன்னுடைய முன்னேற்றத்திற்காக பயன்படுத்து. உன் மனதை வளர்க்கவும், உன் ஆளுமையை மேம்படுத்தவும், உன் திறமைகளை வளர்க்கவும் முயற்சி செய். உன்னிடம் பேசாத அந்த நபர் மீண்டும் உன்னிடம் வரும்போது நீயும் ஒரு புதிய ரீதியில் வளர்ந்திருப்பாய். அவர்களும் அதை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நம்பிக்கை வைத்திரு. இன்னும் 24 மணி நேரத்தில் அவர்கள் உன்னிடம் பேச வருவார்கள். நீ இதை முழு மனதோடு நம்பினால் அது நிச்சயம் நடக்கும். சில நேரங்களில் நாம் மனதில் வைத்திருக்கும் உறுதியே நம் வாழ்க்கையில் நடப்பதை தீர்மானிக்க முடியும். அதனால் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக வைத்துக்கொள். இனி கவலை வேண்டாம். மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் சந்தோஷம், உன் முகஷாங்டே ஒளி, உன் இதயத்தின் பரவசம், இவைகளெல்லாம் ஒரு நாள் உன்னை அதிசயமான அனுபவங்களுக்கு தயாராக மாற்றும். அந்த நபர் உன்னிடம் விரைவில் பேசுவார். அதுவரை நீ உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கவும். அன்புடன் உன்னை நேசிக்கும் ஒருவர்.